இப்போ நம்ம வந்து ஒரு மேகி செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் வந்துக்கிட்டு இருக்கும்போது கேரட்டை போடணும். கேரட் வெட்டி வச்சுருக்கோம், கேரட்டை போடணும். பச்சை மிளகா 2 கீறி வச்சுருக்கோம், அதையும் போடணும். அடுத்து வந்து முட்டைக்கோஸ் வெட்டி வச்சுருக்கோம், இதையும் போடணும். கொஞ்சம் உப்பு போடணும். இந்த காய்களுக்கு மட்டும் உப்பு காண்ற அளவு. இப்போ இந்த அளவு வந்துக்கிட்டு இருக்கும்போது தக்காளி போடணும். தக்காளி வந்து விதையை எடுத்துட்டு வெட்டி வச்சுருக்கோம். மிளகா கீறி போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் தனி மிளகா பொடி போடணும். தேவைக்கு தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கணும். அளவு கொதித்து வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம இப்போ மேகியோட பொடி போடணும். இப்போ வந்து நம்ம மேகியை போடணும். 2 மேகி வாங்கி வச்சுருக்கோம். இந்த தண்ணியிலேயே வேக விட்டுறணும். இது நல்லா பொழு பொழுன்னு நல்லா வெந்துடும். காயோடு சேர்ந்து இந்த மேகியும் நல்லா வெந்துடும். நம்ம இந்த அளவுக்கு மேகியை வந்து கிண்டி நம்ம நல்லா ஆற வச்சிடணும். இப்போ ஒரு 4 முட்டையை உடச்சி அதில் ஊற்றி வச்சுருக்கோம். இதை நல்லா கலக்கிக்கிட்டு முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போடுறோம். தூள் உப்புங்கிறதுனால அதில் உப்பு வந்து சுருக்குன்னு இருக்கும். சில்லி பேஸ்ட் போடுறோம். மிளகு பொடி, மஞ்சளாக இருக்கணுங்கிறதுக்காக மஞ்சள் பொடி போடுறோம். அடுத்து மல்லிச்செடி நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு அடுத்து வந்து நம்ம மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் போலதான் மைதா மாவு போடலாம், இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போடலாம். இதை போட்டு நல்லா இப்படி கலக்கி வச்சுக்கணும். நம்ம தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கோம், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் முட்டையை ஊற்றுவோம். இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம திருப்பி போடுவோம். நம்ம வந்து முட்டையை வந்து நல்லா தோசை மாதிரி சுட்டு வச்சுருக்கோம். அதில் இதை அள்ளி வைக்கணும். இந்த நெய்யை வந்து இப்படி பரப்பி விடணும். இப்படி வச்சு இந்த முட்டை அளவுக்கு பரப்பி விட்டுணும். ஏன்னா அதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது பிள்ளைய வந்து நல்லா சேர்த்து சாப்பிட்ருவாங்க. முட்டையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். மேகி மட்டும் சாப்பிடாம இதில் முட்டையும் சேரும். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கிட்டு இதை வந்து நம்ம இப்படி சுருட்டணும். இப்படி சுருட்டி இப்படி வச்சுக்கணும். வந்து நம்ம என்ன செய்கிறோம், பீஸ் பீஸாகவும் வெட்டலாம்.
இந்த மாதிரி எடுத்து கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி கொடுக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெருசாக எடுத்து சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி தக்காளி சாஸ் வச்சு கொடுத்தோம்னா பிள்ளைய அழகாக தொட்டு சாப்பிடுங்க. பெரிய ஆளுக்களும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.